He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் எஸ்கே. இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு மூணு டி டுவெண்ட்டி மூணு ஒரு நாள் போட்டி ஆடுறதுக்காக இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போகிறாங்க. இந்த டீமுக்கான இந்திய அணிக்கான பிளேயர்கள் மற்றும் கேப்டன்களை செலக்ட் பண்ணுறதுக்காக தேர்வுக்குழு வந்து கூட்டம் வந்து தொடங்குச்சு. தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர், தலைமை பயிற்சியாளர் கௌதம் காம்பீர், பிசிசிஐ செயலாளர் ஜெய்சா, இவங்க மூவர் தலைமையில் இந்த தேர்வுக்குழு கூட்டம் வந்து தொடங்குச்சு. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். அஜித் அகர்கருக்கும் கௌதம் காம்பீருக்கும் நிறையா விஷ விஷயங்களில் வந்து ஒற்றுமை ஏற்படலை, ஒரு உடன்பாடு ஏற்படலை. இவர் ஒரு கேப்டன் அவரால் சொல்ல, அவர் ஒரு கேப்டன் அவரால் சொல்ல, இவர் ஒரு பிளேயர் எடுக்கணும்னு சொல்ல, அவர் ஒரு பிளேயர் எடுக்கணும்னு சொல்ல, கடைசியில் சச்சரவு உண்டாகி சலசலப்போட அந்த தேர்வுக்குழு கூட்டத்தையே கேன்சல் பண்ணியிருக்காங்க. நாளை இல்லை நாளை கழிச்சு நடத்திக்கலாம் அப்படின்ட்டு கேன்சல் பண்ணுற அளவுக்கு போகிற அளவுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே கௌதம் காம்பீரை வந்து தலைமை பயிற்சியாளராக நியமனம் பண்ணாங்க. அதை நியமனம் பண்ணப்பயே நம்ம சொன்னோம், கௌதம் காம்பீர் வந்து ராகுல் டிராவிட் மாதிரியான ஆள் கிடையாது. கௌதம் காம்பீர் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, எதையுமே ஓப்பனாக பேசக்கூடிய ஆள், மனசில் ஒன்று வச்சு வெளியில் பேசக்கூடிய ஆள் கிடையாது. இது ரைட்டு இது தப்பு அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடிய ஆள், தான் நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு விரும்புகிற ஆள். இதை வர்றதுக்கு முன்னாடியே சூசகமாக வேற சொல்லிட்டாப்புல. ஆனாலும் தலைமை பயிற்சியாளராக நியமனம் பண்ணாங்க. இப்போ ஆரம்பத்தில் கௌதம் காம்பீர் வந்து சில விஷயங்களை பிசிசிஐக்கு ரெஃபர் பண்ண, அதில் பெரும்பாலான விஷயங்களை பிசிசிஐ நிராகரிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, பேட்டிங் பயிற்சியாளராக அபிஷேக் நாயரை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கௌதம் காம்பீர் சொன்னாப்புல. அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் பிசிசிஐ ஏற்றுக்குச்சு. மற்ற காம்பீர் சொன்ன எல்லா விஷயத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு பவுலிங் கோச்சாக வினய்குமாரா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல, அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதே போல் இன்னொரு இன்னொரு பவுலிங் கோச்சாக அல்பி மோர்க்களை எடுக்கணும் அப்படின்னு கௌதம் காம்பீர் சொன்னாப்புல, அதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஃபீல்டிங் கோச்சாக ஜான்டி ரோட்ஸை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல, அதையும் பிசிசிஐ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி துணை பயிற்சியாளருக்கு அயர்லாந்துலேருந்து ஒரு பிளேயரை ரெஃபர் பண்ணாப்புல, அதையும் பிசிசிஐ நிரா நிராகரிச்சிட்டாங்க. இப்படி ஆரம்பத்திலேயே எக்கச்சக்க முரண்பாடுகள் உரசல்களோட காம்பீருக்கும் பிசிசிஐக்கும், காம்பீருக்கும் அஜித் அகர்கருக்கும் இப்படி விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த நிலையில ஸ்ரீலங்காவுக்கான பிளேயர்களை தேர்வு செய்யும் தேர்வுக்குழு கூட்டம் நேற்று நடந்துச்சு. இப்போ இதில் மெயின் இஷ்யூ என்ன அப்படின்னா, இந்த டி டுவெண்ட்டி போட்டிக்கும் ஒரு நாள் போட்டிக்கும் கேப்டனாக யாரை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தில் தான் முரண்பாடு ஏற்பட்டு கூட்டம் கேன்சல் ஆகிற அளவுக்கு போயிருக்குது. காம்பீரை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவை டி டுவெண்ட்டி போட்டிகளில் கேப்டனாக நியமனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அவர் அந்த சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சூரியகுமார் யாதவ் வந்து ஏற்கனவே டீமை வழி நடத்தியிருக்காப்புல, ஃபிட்டாக வேற இருக்கிறாப்புல. ஆனால் ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தொம்போது டி டுவெண்ட்டி போட்டிகள் நடந்திருக்குது. அதில் நாற்பத்தாறு போட்டிகளில் மட்டும்தான் ஹர்திக் பாண்டியா ஆடி இருக்காப்புல. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு போட்டிகளில் ஆடலை. அவர் வந்து ஃபிட்டாக இல்லை, அடிக்கடி இன்ஜூர்டில் மாட்டிடுறாரு. இது வந்து இந்திய கேப்டனுக்கு டி டுவெண்ட்டி போட்டிகளில் நிரந்தரமான ஒரு கன்சிஸ்டன்ஸான ஒரு கேப்டனை நியமனம் பண்ணணும். அப்படி பண்ணுறதுக்கு வந்து ஹர்திக் பாண்டியா லாயக்கப்பட மாட்டாப்புல. அதனால் சூரியகுமார் யாதவை கேப்டனாக நியமனம் பண்ணணும்னு கௌதம் காம்பீர் சொல்ல. ஆனால் அஜித் அகர்கருக்கு மற்றும் பிசிசிஐக்கும் இதுல உடன்பாடே கிடையாதுங்க. ஏன்னா ஏற்கனவே ரோஹித் சர்மா கேப்டனாக இருந்தப்ப சக்ஸஸ்ஃபுல்லாக துணை கேப்டனாக இருந்து வழி நடத்துனது வந்து ஹர்திக் பாண்டியா தான். ஹர்திக் பாண்டியாட்ட வந்து ஏற்கனவே ஐபிஎல்ல கப் வாங்கி கொடுத்துருக்காப்புல, நிறைய டைம் கேப்டனாகவும் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்குறாப்புல. ஹர்திக் பாண்டியாவை மாற்ற தேவையில்லை, அவர் வந்து அவர் தான் வந்து கேப்டனாக தொடரணும் அப்படின்னு இவங்க தரப்புல இருந்து சொல்ல, கௌதம் காம்பீர் அதை ஒத்துக்காமல் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக சொல்ல, அந்த இதில் தாங்க ரெண்டு பேத்துக்கும் கடுமையாக வாக்குவாதம் ஏற்பட்டு கூட்டத்தையே கேன்சல் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பிளேயர்கள் யார் யாரை செலக்ட் பண்ணணும், ஒரு நாள் போட்டி கேப்டனை யாரை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துலையும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஒரு ஒருமித்தமான கருத்து ஏற்படலை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஒருபடி மேலே போய் ரோஹித் சர்மாவை திரும்பி ஒரு நாள் போட்டிக்கு ஸ்ரீலங்காவுக்கு வரணும் அப்படின்னு காம்பீர் அழைப்பு விடுத்ததாகவும் ரோஹித் சர்மா ரெடியாக இருப்பதாகவும் ஒரு தகவலும் சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ரோஹித் சர்மா, கோலி, பும்ரா ஓய்வு கொடுத்துட்டாங்க. அதனால் கே எல் ராகுல் தான் ஒரு நாள் போட்டி கேப்டனாக இருப்பாப்புலன்னு கிட்டத்தட்ட தகவல் வந்துருச்சு. இந்த நிலையில் கே எல் ராகுல் செட் ஆக மாட்டாப்புல, நான் வந்து ரோஹித் சர்மாவை வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசி ரோஹித் சர்மா வர்றதா கூட ஒரு தகவல் சொன்னாங்க. இது ஒரு பக்கம். இதுக்கிடையில் இந்த தேர்வுக்குழு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கேப்டன் விஷயத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்குது. அப்போ காம்பீர் சொன்னது என்னென்னா, சூரியகுமாரை வந்து நியமனம் பண்ணுவோம், ஹர்திக் பாண்டியாட்ட நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஹர்திக் பாண்டியாட்ட காம்பீரே நேரடியாக பேசினாப்புல. இந்த மாதிரி வந்து சூரியகுமார் யாதவே கேப்டனாக தொடரட்டும், காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி பேசியிருக்காப்புல. ஆனால் ஹர்திக் பாண்டியா இதுக்கு ஒத்துக்கொள்ளலையாம். இந்த மாதிரி நிறையா அடித்து பிடிச்சி அடிப்படி குடுமி சண்டையாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, தேர்வுக்குழு, தலைமை பயிற்சியாளர், செயலாளர், பிசிசிஐ செயலாளர் இவங்க மூணு பேரும் ஒரே கருத்தில், ஒட்டுமித்தமான கருத்தில் ஒரே முடிவை எடுத்தாங்க அப்படின்னா தான் அது இந்திய அணியோட ஃப்யூச்சருக்கு நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.